அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக். وأيضا قال الله تعالى في آية أخرى: قل هل ننبئكم بالأخسرين أعمالا. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على ثلاثة خصال: حب نبيكم، حب أهل بيته، وتلاوة القرآن. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா கைதுகளையும், எல்லா நஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு சமுதாயத்தில் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய நிறைவேறாத ஆசைகள். அது குடும்பமாக, ஒரு சமுதாயமாக, ஒரு மஹல்லாவாக, ஒரு ஊராக நாம் சிந்திக்கின்ற பொழுது நிறைவேறாத ஆசைகள், அதே மாதிரி நிறைய பொறுப்புகள், நிறைய இலக்குகள் இருக்கு இன்றைய சமூகத்திற்கு. அது பொருளாதார ரீதியான பொறுப்பாகவோ அல்லது ஆசையாகவோ அல்லது இலக்காகவோ அல்லது கல்வி ரீதியான, அரசியல் ரீதியான, அதிகார ரீதியான எல்லாத்துக்குமே நம்ம ஒரே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மஹல்லாக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அரசியல் ரீதியான அதிகார வர்க்க தேவைகள் நிறையா இருக்குது. பொருளாதார ரீதியான இன்னும் நம்ம மஹல்லா முன்னுக்கு வரணும், நமது ஊர் முன்னேற வேண்டும், இப்படி நிறைய தேவைகள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக உலகளாவிய அளவில் நாம இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய தேவை என்னன்னு பார்த்தா நமக்கு நிறைய அகதிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய நம்ம சமுதாயத்துக்கு தேவை இருக்குது. ஏன்னா முஸ்லிம்களை அகதிகளாக ஆக்குவதற்காக ஒரு முன்னெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நாம தீர்வை காண வேண்டும். அதே மாதிரி முஸ்லிம்கள் என்றாலே அவர்கள் பயங்கரவாதிகள் அப்படின்ற ஒரு பயங்கரவாத முத்திரை முஸ்லிம்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது குத்தப்பட்டுள்ளது. அந்த முத்திரையை நம் சமூகத்திலிருந்து அதை துடைத்து எறிவதற்கான எல்லா விதமான தேவைகள் நமக்கு தேவை இருக்குது. அடுத்து கொத்து கொத்தாக முஸ்லிம் சமூகம் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு சமுதாயத்தில் அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவைகள் நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் மேல சொல்லணும் அப்படின்னு சொன்னா இன்றைய முஸ்லிம்களினுடைய தேவையா எது இருக்குன்னா அரசியல் ரீதியாக அதிகார வர்க்கத்தினுடைய தேவைகள் நிறைய இருக்குது. ஏன்னா நமக்கு இப்போ சாதாரணமாக இருக்கும்போது ஒன்றும் தெரியறதில்லை. ஆனா நமக்கோ தனி மனிதனுக்கோ அல்லது ஒரு குடும்பம் ரீதியாக, ஒரு மஹல்லா ரீதியாக, ஒரு ஊர் ரீதியாக, ஒரு சமுதாய ரீதியாக ஒரு பிரச்சனை வரும் பொழுது நமக்கென்று குரல் கொடுக்க அதிகார வர்க்கத்துல யாருமே இல்லை. நாம் அல்லது தனிப்பட்ட நபர் ஒரு இடத்துல போய் ஒரு அரசு அலுவலகத்துல போய் நிற்கும் பொழுது முஸ்லிம்களா அப்ப நீங்களாம் இப்படித்தான், முஸ்லிம்களா அப்ப உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது சிரமம் என்கின்ற ஒரு முத்திரை இஸ்லாமிய சமூகத்தின் மீது குத்தப்பட்டுள்ளது. இப்ப இதை நீக்குவதற்கான தேவைகள் நமக்கு நிறைய இருக்கு. இதற்கான பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னதான் செஞ்சா நாம வந்து நம்முடைய பிரச்சனைகள் இது மாதிரி பார்க்கக்கூடிய ஊரினுடைய, மஹல்லாவினுடைய, சமுதாயத்தினுடைய முன்னேற்றம், பாதுகாப்பு, இலக்கை இலக்குகளை நோக்கிய பயணம், ஆசைகளை அடைந்து கொள்வதற்கான விஷயம் எதுல கிடைக்கும் அப்படின்னு நாம கொஞ்சம் ஆய்வு செய்கின்ற பொழுது இன்றைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய அந்த விஷயம் தீர்வு எதுல இருக்குன்னா, கல்வியில் எந்த சமுதாயம் முன்னேறுகின்றதோ அந்த சமுதாயம்தான் இது போன்ற பிரச்சனைகளில் தீர்வு காணக்கூடிய சமுதாயமாக மாறும். முன்னாடி இருந்த ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இஸ்லாமியர்களுடைய இந்த கல்வியினுடைய அந்த ஆய்வுகளும் கல்வி கற்ற அந்த நபர்களுடைய விஷயங்களையும் இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைமுறையினுடைய இந்த கல்வி சம்பந்தமா பார்க்கும்பொழுது நிறைய முன்னேற்றங்கள் வந்துருச்சு கல்வியில. முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் கல்வி கற்காதவர்களாக இருந்தாங்க. சொற்ப நபர்களே பட்டம் பெறக்கூடிய உயர்கல்வி பயிலக்கூடிய நபர்களாக இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய கிருபையினால கல்வியில சமுதாயம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறோம்.
உயர்கல்வின்னு வரும் பொழுது அதற்கான விஷயங்கள் எங்க படிக்கணும், எப்படி தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும், எந்த துறையில படிச்சா நாம முன்னேற முடியும் என்கின்ற எல்லா விழிப்புணர்வுமே சமுதாயத்துல இருக்குது. ஒரு நாற்பது வருஷம் நம்முடைய சமுதாயம் படிப்புல வாங்க வாங்க விழுந்து விழுந்து படிக்கிறோம். அதுல பொருளாதாரத்தை அவ்வளவு அதிகமா கொண்டு போய் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பொருளாதாரம் ரெண்டு வகையில தான் முஸ்லிம்களுடைய பொருளாதாரம் செலவு செய்யப்படுது. ஒண்ணு கல்விக்காக, இன்னொன்னு மருத்துவத்திற்காக. அவ தொண்ணூறு சதவீத பொருளாதாரத்தை கொண்டு போய் நம் பிள்ளைகளா இருக்கக்கூடிய அடுத்த சந்ததிகள் அவர்கள் கல்வியில் முன்னேறணும் கொண்டு போய் நம்மளால நம் சக்திக்கும் மீறி நாம உழைத்து கொண்டு போய் நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய அடுத்த சந்ததிகளினுடைய கல்வி பயணத்துல கொண்டு போய் நாம செலவழிக்கிறோம். இவ்வளவு செலவழிச்சும் இவ்வளவு உயர்கல்வியில இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நாம கல்வியை தேர்ந்தெடுத்து படிச்சும் இன்னும் நமக்கான பாதுகாப்பும் நமக்கான அந்த இலக்குகளை நோக்கிய அந்த விஷயங்களும் சமுதாயத்தில் அதிகார அரசியல் வர்க்கத்துல இருந்து முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆளோ அல்லது ஒரு சமுதாயமோ கிடைக்கவில்லை. கல்விதான் முன்னேற்றம் பார்த்து கல்வியில நாம பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கல்விக்கு விஷயங்கள் எல்லாத்தையும் செலவு செஞ்சு நம்ம கொண்டு போய் உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கிற பிள்ளைகளை நம்முடைய அடுத்த தலைமுறைகளை கல்வி சார்ந்த தலைமுறையினராக, அறிவார்ந்த தலைமுறையினராக உருவாக்குவதற்கு எல்லா விஷயங்களையும் நாம செய்யறோம். ஆனா முஸ்லிம்களுக்கான பாதுகாப்பு, இந்த பயங்கரவாத முத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவெல்லாம் சமுதாயத்தில் இன்னும் தொடைக்கப்படவில்லை. உயர்தர பொறுப்புகள்ல இன்னும் முஸ்லிம்களை கொண்டு போய் நாம உட்கார வைக்கல. ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது காவல் நிலையத்திற்கோ அல்லது அரசு அலுவலகத்திற்கோ செல்லும் பொழுது நமக்கு தெரிகின்றது, இந்த இடத்துல இந்த உயர் பதவியில கொண்டு ஒரு முஸ்லிம்களை அமர வைத்திருந்தால் நிச்சயமாக அவர் முஸ்லிமுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பொறுப்புள்ள அதிகாரியாக இருப்பார். இது எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய பிரச்சனை. கல்வியில இவ்வளவு விஷயங்களை செஞ்சுமே நாம இன்னும் நமக்கு நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை நாம் அடையவில்லை அப்படின்னா அப்ப கல்வியில முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணும். எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு கல்விதான் எடுத்து அதுல பயணிக்கிறோம். ஆனா பிரச்சனைகளுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அப்போ நமக்கான தீர்வு நாம கல்வியில நம்ம சமுதாயத்தை முன்னேற்றுவதில் தான் நம்முடைய தீர்வு இருக்கிறதா அப்படின்னு நாம ஒரு சந்தேக பார்வையோடு அந்த கல்வியை நாம் யோசிக்கலாம். நிச்சயமாக கல்வியில் முன்னேறுகின்ற சமுதாயம் அது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்ட சமுதாயமாக முன்னேறும். எல்லா பிரச்சனைகளிலும் பாதுகாப்பான எல்லா விஷயங்களிலும் இலக்கை நோக்கி தன்னோடு சேர்ந்த நபர்களை பாதுகாப்பான பயணத்தில் கொண்டு போய் விடும் கல்வியில் முன்னேற்றம் பெற்றால். இப்ப நாம் எங்க தப்பு பண்ணிட்டோம்னு பார்க்கும் பொழுது என்னன்னா, இந்த நாற்பது வருஷமா வாங்க வாங்கன்னு படிச்சோம், பொருளாதாரத்தை செலவு செஞ்சோம், உயர்ந்த கல்வி கூடங்கள் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்ந்து படிக்க வச்சோம். அதே நேரத்துல இந்த நாற்பது வருட கால முஸ்லிம்களுடைய பழைய கால வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது நாற்பது வருஷமா குரானோடு தொடர்பை குறைத்து கொண்ட அல்லது குரானோடு தொடர்பு இல்லாத ஒரு தலைமுறையினராக நாம் நம்முடைய சந்ததிகளை உருவாக்கிட்டோம்.
இன்னைக்கு இஸ்லாத்துல எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். கொடுத்ததன் விளைவா எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றோம். அதே நேரத்துல எல்லா விஷயங்களுக்கும் அஸ்திவாரமாக அல்லாஹ் தஆலா கொடுத்த குர்ஆனோடு தொடர்பில்லாத ஒரு சமுதாயத்தை நாம் என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னா உருவாக்கிட்டோம். அதனாலதான் நாம் எடுக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இவ்வளவு பொருளாதார செலவுகள் செலவழிச்சு படிக்க வச்சோம். ஏன் நம்முடைய பிள்ளைகள் வந்து சிறந்த பிள்ளைகளாக உயர்தர அதிகார வர்க்கத்தில் அரசியல் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக ஏன் உருவாகலன்னா, இந்த நாற்பது வருஷ காலத்துல குர்ஆனோடு தொடர்பில்லாத பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை நாம மாத்திட்டோம். குர்ஆன் தான் இந்த உம்மத்தினுடைய அஸ்திவாரம். குர்ஆனை பின்னுக்கு தள்ளிட்டு எவ்வளவு நாம முன்னேறினாலும் அதுல அல்லாஹ் தஆலா முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டான். குர்ஆனோடு தொடர்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு நாம் எவ்வளவு பெரிய நபர்கள், எவ்வளவு அதிகமான நபர்களோடு பெரிய பெரிய அரசியல் ரீதியாக அதிகார வர்க்க ரீதியாக நாம் தொடர்போடு இருந்தாலும் குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு இல்லைன்னு சொன்னா அந்த தொடர்பு நமக்கு எந்த பிரயோஜனமும் அளிக்காது. குர்ஆன்ல இருக்கக்கூடிய தீர்வை விட்டுட்டு நாம உலகத்துல எந்த மூலைக்கு சென்று நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடினாலும் அந்த விஷயத்துல தீர்வு கிடைக்காது. குர்ஆனினுடைய அந்த பரக்கத்தை, குர்ஆனினுடைய இந்த விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம உலகத்துல எந்த மூலைக்கு சென்று எவ்வளவு பொருளாதாரத்தை சம்பாதித்து அந்த விஷயத்துல பரக்கத்தை தேடினாலும் குர்ஆனினுடைய பரக்கத்து இல்லைன்னு சொன்னா நம்முடைய பொருளாதாரத்துல பரக்கத்து இருக்காது. குர்ஆன்ல தேட வேண்டிய நிம்மதியை நாம ஒதுக்கி வச்சுட்டு வேற எல்லா விஷயங்களிலும் நிம்மதி கிடைக்கும்னு சொல்லிட்டு நாம எங்க போய் எந்த விஷயத்துல நிம்மதியை தேடினாலும் அங்கு நிம்மதி கிடைக்காது. குர்ஆன் தான் இந்த உம்மத்தினுடைய அஸ்திவாரம். குர்ஆன் அது நிம்மதிக்கான தீர்வு, குர்ஆன் அது பரக்கத்திற்கான வழி. இப்படி எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வச்சிருக்கிறான். அந்த குர்ஆனை ஒதுக்கி வைத்து விட்டு கல்வியில் முன்னேற துடிக்கின்ற எந்த சமூகமும் அது முன்னேறிய சமூகமாக மாறாது. ஏன்னா நம்முடைய அடுத்த தலைமுறையினர்கள் அப்படித்தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நமக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் திடீர் திடீர்னு பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அந்த தீர்வுகளுக்கான நபர்கள், அதற்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய நபர்கள் ஏன் அல்லாஹ் தஆலா இந்த சமூகத்திற்கு கொடுக்கல? நாம குர்ஆனை ஓரம் கட்டி வச்சுட்டு அந்த எல்லா விஷயத்திலும் தீர்வை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதனால அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுதே குர்ஆன்ல சொல்லுவான், குல் ஹல் நுனப்பியுக்கும் பில் அக்ஸரீன அஅமாலா. அவர்கள் அமல்கள் செய்கின்றார்கள், செய்த அந்த அமல் அவர்களுக்கு கை சேதத்திற்குரிய அமலாகவே மாறிவிடுகின்றது. அப்படிப்பட்ட நபர்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? யார் அவர்கள்? அல்லதீன லல்ல சஈஹும் வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. நாம் நல்ல காரியத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நல்லா முற்பட்டு முயற்சி எடுத்து அந்த நல்ல காரியத்தை செய்கிறோம் என்று நினைப்பார்கள். ஆனால் அவருடைய முயற்சி தோல்வியில் அடையும். லல்ல சஈஹும். இதே மாதிரி தான் நம்முடைய சமுதாயம், சரி கல்வியில தான் முன்னேற்றம் இருக்குது அப்படின்ட்டு குர்ஆனை ஒதுக்கி வைத்து குர்ஆனுடைய தொடர்பை ஓரம் கட்டி வைத்து விட்டு கல்வியை நோக்கி பயணிக்கின்ற காரணத்தினால்தான் இன்ற வரைக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கு சரியான தீர்வுகள், சமுதாயத்தில் சமுதாய சரியான ஆளுமைகள் நமக்கு கிடைக்கல.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த சமுதாயத்தை, சஹாபாக்கள் ஏன் அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தார்கள், சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ் தஆலாவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நபர்கள் என்கின்ற பட்டம் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தொடர்புடைய நபர்களாக இருந்ததனால் மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன, முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல அருள்கொடைகள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். என்ன அருள்கொடைனா, இது பஅத ஃபீஹிம் ரசூலா, அவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா தூதரை அனுப்பி இருக்கின்றான். தூதரை அனுப்பி இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் தஆலா அந்த தூதரினுடைய பணி குறித்து சொல்லும் பொழுது யுஅல்லிமுகுமுல் கிதாப வல் ஹிக்மா, ஞானத்தையும் வேதத்தையும் அந்த தூதர் அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். நம்முடைய ஆயத்துகளை அந்த மக்களுக்கு அவர் ஓதி காட்டுவார். அதன் மூலமாக அந்த மக்களை பரிசுத்தப்படுத்துவார். அப்படி பரிசுத்தப்படுத்தப்பட்ட மக்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள் என்றால், அப்படி குர்ஆனை ஓதி காண்பிச்சு குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்தி சஹாபாக்கள் சமுதாயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா நிலையிலும் குர்ஆனோடு தொடர்புடைய சமுதாயமாக உருவாக்கியதன் விளைவாகத்தான் அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் மேற்பட்ட சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பட்டம் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டான் அப்படின்ற பட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்தை குர்ஆனோடு தொடர்புடைய சமுதாயமாக மாற்றியதன் விளைவாக அந்த பட்டத்தை அந்த சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ குர்ஆனோடு தொடர்புடைய நபர்கள் வரலாறுல எங்க பார்த்தாலும் குர்ஆனோடு யார் தொடர்புடன் இருக்கின்றார்களோ அவர்கள் தான் வரலாறுகளை வென்று இருக்கின்றார்கள். எந்த சமூகம் தன்னுடைய வாழ்க்கையோடு தன்னுடைய உயர்ந்த சமூகமாக மாறிக்கொண்டே குர்ஆனோடு தொடர்புடைய சமூகமாக உருவாகின்றதோ அந்த சமுதாயம் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்குன்னா, உலகத்துல இதுவரைக்கும் வளர்ந்த வளர்ந்த வரலாறுகளை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா எந்த சமுதாயத்தினர்கள், எந்த ஊர் மக்கள், எந்த நாட்டு மக்கள் குர்ஆனோடு தொடர்புடைய சமுதாயமாக அதிகம் உருவாகி இருக்கின்றார்களோ அவர்கள்தான் வரலாறுகளில் வென்று இருக்கின்றார்கள். எந்த சமூகம் குர்ஆனோடு தொடர்பை துண்டித்துக் கொண்ட சமூகமாக சமூகமாக ஒரு கூட்டமாக, ஒரு ஊராக, ஒரு நாடாக, ஒரு பகுதியாக வாழுகின்ற மக்கள் அவர்கள் வரலாறுகளிலிருந்து அப்படியே ஓரம் கட்டப்பட்டு அப்படியே உலக வரலாறுகளிலிருந்து அழிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் அந்த சமுதாயத்தினர்கள். இப்ப நாம அதை நோக்கி தான் நாம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய அடுத்த சந்ததிகள் அதை நோக்கி தான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து குர்ஆனினுடைய தொடர்பை நாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு உலக ஆதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக நாம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். துன்யாவும் வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவார், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, துன்யாவில் எங்களுக்கு ஹசனாவை, நல்ல விஷயங்களை கொடு என்று அல்லாஹ் தஆலா துன்யாவும் வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். அதே நேரத்துல இந்த கல்வி சம்பந்தப்பட்ட குர்ஆனோடு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கின்ற பொழுது இரண்டு உலகத்தோடு தொடர்புடைய பிள்ளைகளாக நாம் நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறோம்.
குர்ஆனினுடைய முதல் வசனமே இக்ரா, ஓதுவீராக, படியுங்கள், எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் குர்ஆனுடைய முதல் வசனம். அது தொடர்ச்சி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது படிக்கணும். பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனுடைய பெயரை கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க நாம என்ன செஞ்சோம்னு சொன்னா அந்த பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்க ஓரம் கட்டி வைத்து விட்டு நம்மளோட சமுதாயத்தினர்கள் வெறும் படிக்கிறதுல மட்டுமே நாம என்ன செய்யணும்னா நம்முடைய கவனத்தை நாம செலுத்துறோம். அடுத்ததை பார்க்கறது இல்லை. அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஓத வேண்டும். அல்லாஹ்வினுடைய விஷயங்களை தெரிந்து கொண்டு குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய உயர்கல்வியில நம்முடைய இலக்கை நோக்கிய பயணத்துல நாம போய்கிட்டே இருக்கணும். இது வெறும் அடுத்த தலைமுறையினர்களுக்கு மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக நாம் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்திலும் பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் நம்ம வெறும் சம்பாத்தியத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தா போதாது. நம்முடைய வாழ்க்கையில குர்ஆனுடைய தொடர்புகளை கொண்டு வரணும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, ஏன் ஒரு ஆய நீங்க குர்ஆன்ல குர்ஆன் ஓதுகின்ற பொழுது ஒரு ஆயத்துல ஒரு எழுத்துக்கு அல்லாஹ் தஆலா பத்து நன்மை கொடுப்பதற்கான காரணம் என்ன? சரி, அப்படி ஆர்வம் ஊட்டுனா நீங்க என்ன செஞ்சிருவீங்க? வந்து குர்ஆன் எடுத்து ஓதிடுவீங்க. ஏன்னா ஒரு சில ஹதீஸ்கள்ல இருக்குது, ஒரு சில விஷயங்களை பார்ப்பது இபாதத், பெற்றோரை பார்ப்பது இபாதத், காபத்துல்லாவை பார்ப்பது இபாதத். அதே போன்று அந்நல்லுஃபில் முஸ்ஹபி இபாதா, குர்ஆனை பார்ப்பது இபாதத் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன காரணம்? குறைந்தபட்சம் ஓதுவதற்கு கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி ஓத முடியாத பட்சத்துல, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில ஓத முடியாமல் வருகின்ற பொழுது நாம் குர்ஆனை குறைந்தபட்சம் பார்க்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்மளை எத்தனை பேர் குறைந்தபட்சம் குர்ஆனை தினசரி பார்க்கக்கூடிய நபர்களாக நாம் மாறி இருக்கின்றோம். அந்த தொடர்பை துண்டித்து விட்டு வேறு எதில் நமக்கான தீர்வை தேடினாலும் நிச்சயமாக அதில் கிடைக்காது. குர்ஆனோடு தொடர்புடைய நபர்கள் சாதித்த சாதனைகளை நாம பார்க்கணும். கான்ஸ்டான்டின் நோபல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோம பேரரசுக்கு கீழே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகரம். வரலாறுகளை பார்த்தீங்கன்னா ரோம பேரரசினுடைய அங்க மெயினா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எங்க இருக்கும்னா கான்ஸ்டான்டின் நோபல் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய காலத்துல சொல்லிடுவாங்க, இந்த கான்ஸ்டான்டின் நோபல் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரத்தை என்னுடைய பேர் வைத்த ஒரு நபர் வந்து வெற்றி கொள்வார் அப்படின்னாங்க. அப்போ அந்த பைசாந்திய பேரரசு கான்ஸ்டான்டின் நோபலை வெற்றி கொள்வதற்கு ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஊருக்கிட்ட இருக்கிற இன்னொரு ஊர்ல முஹம்மத் அல் ஃபாத்திஹ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிறக்கிறாரு. அப்ப அவருடைய தந்தை என்ன செய்யறாருன்னு சொன்னா, கூப்பிட்டு பள்ளிவாசல் உட்கார வச்சு, எப்பா இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய பேர் இருக்கக்கூடிய நபர் தான் இந்த கான்ஸ்டான்டின் நோபலை வெற்றி கொள்வார் அப்படின்னு ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீ வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உனக்கு முகமது அல் ஃபாத்திகினே பேர் வச்சிருக்கிறார். முகமதுனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேர், அல் ஃபாத்திகினா வெற்றி பெறக்கூடியவன் அப்படின்ற பெயர். அதனாலதான் உனக்கு அந்த பேரை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தை வந்து மகனுக்கு அறிவுரை சொல்லி அல்லாஹ்ட்ட துவாலாம் செஞ்சிடறாரு.
மகன் கேட்கிறாங்க, நான் சின்ன பையனா இருக்கிறேன், என்னால எப்படி அதை மிகப்பெரிய பேரரசு, இன்னைக்கு எப்படி அமெரிக்காவை மிகப்பெரிய உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசா பார்க்கிறோமோ அதே மாதிரி அன்றைய காலத்துல உலகத்தினுடைய வல்லரசா இருந்ததுல ஒரு ரோம பேரரசு மிகப்பெரிய வல்லரசு. இப்ப நான் ஒரு சின்ன பையனா இருக்கிறேன், எப்படி என்னால போய் அந்த ரோம பேரரசை வீழ்த்தி என்ன செய்ய முடியும், என்னால வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு அந்த பையன் வந்து தன்னுடைய தந்தைகிட்ட கேட்கும் பொழுது அவர் சொன்னார், மூணு விஷயம் உனக்கு நான் சொல்றேன், இந்த மூணு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சுக்க நிச்சயமா என்ன செய்வ, நீ அந்த கான்ஸ்டான்டினோபிளை வெற்றி கொள்வாய். முதல் விஷயம் குர்ஆன். உன்னுடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளையாக நீ மாறிவிடு. ரெண்டாவது அல் குவத்து வஸ்ஸலா, அந்த போருக்கு தேவையான விஷயங்களில் பயிற்சியில் நீ ஈடுபடுத்திக் கொள். ரெண்டாம் மூணாவது ஹுப்புன்னாஸ், மக்களுடைய பிரியத்தை நீ சம்பாதித்துக் கொள், நிச்சயமாக அந்த கான்ஸ்டான்டினோபிளை நீ வெற்றி கொள்வாய் அப்படின்னு தந்தை உபதேசம் செய்கிறாரு. கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் படை வீரர்களோடு ரோம பேரரசை எதிர்த்து இந்த முகமது அல் ஃபாத்திஹ் சென்று கொண்டிருக்கின்றார். சர்வசாதாரணமா அவங்களை வீழ்த்திட முடியாது. கர்ணு தஹபி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆறு ஒண்ணு இருக்கும். அந்த ஆற்றை கடந்துதான் ரோம பேரரசிடம் போர் செய்ய வேண்டும். அந்த ஆட்சி வரலாறுகளில் இதுவரைக்கும் எந்த ஆட்சியாளரும் அந்த ஆற்றை கடந்தது கிடையாது. ஏன்னா ஆற்றை கடந்து வரும் பொழுதே அந்த ரோம பேரரசு கோட்டைக்குள்ள இருந்து தீப்பந்தங்களை எரிஞ்சு அவர்கள் வரக்கூடிய கப்பல்களை என்ன செய்வாங்கன்னா அப்படியே எரிச்சிருவாங்களாம். அதனால அந்த கர்ணு தஹபி அப்படின்ற ஓடையை கடப்பது மிகவும் கஷ்டம். ஆனா இந்த முகமது அல் ஃபாத்திஹ் சிந்திக்கின்றார், ஒரு மலை ஒண்ணு இருக்குது, அந்த மலை வழியா இறங்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமான செஞ்சிடலாம், அந்த ரோம பேரரசை வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாத அந்த வழி முகமது அல் ஃபாத்திக்கு அல்லாஹ் தஆலா அந்த ஞானத்தை கொடுக்கிறார். என்ன செய்யறாருன்னா போர் கப்பலை அப்படியே என்ன செய்யறான், மலை மேல ஏத்துறாரு. ஏத்தி அப்படியே கப்பலை இறக்கி ரோம பேரரசை வீழ்த்தி கான்ஸ்டான்டினோபிளை வெற்றி கொண்டு விடுகின்றார். வெற்றி கொண்டதற்கு பின்னால் அவர் சொன்ன விஷயம், என்னுடைய தந்தை மூன்று விஷயங்களை நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது என்னை கடைபிடிக்க சொன்னார். அதிலே முதல் விஷயமாக இருந்த குர்ஆனின் மீது நான் அதிக பிரியப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை குர்ஆனினுடைய தொடர்புடைய வாழ்க்கையாக நான் ஏற்படுத்தி கொண்டேன். அதன் விளைவாக யாரும் வீழ்த்த முடியாத இந்த கான்ஸ்டான்டினோபிள் என்று சொல்லக்கூடிய இந்த ரோம பேரரசை நான் வீழ்த்தி விட்டேன் அப்படின்னு அவர் அந்த கோட்டை மேல் ஏறி நின்று முழங்கியதாக வரலாறுகள்ல பார்க்கிறோம். எங்கெல்லாம் வரலாறுகளில் முஸ்லிம்கள் குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக ஆகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிச்சயமாக வெற்றியை கொடுக்கின்றான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி மதுஹபினுடைய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய ஆற்றல் பார்த்தோம்னு சொன்னா அவங்க அம்பு எறியக்கூடியவங்க. அவங்களே சொல்லுவாங்க, நான் பத்து அம்பு எரிஞ்சு அப்படின்னா ஒரு இலக்கை நோக்கி அந்த பத்து அம்புல ஒரே ஒரு அம்பு மட்டும்தான் இலக்கை தவறும், மற்ற ஒன்பது அம்புகளும் சரியான இலக்கை அடையும்.
இந்த அம்மா இவங்க ஷாஃபி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தாயார் பார்க்குறாங்க, நல்ல அறிவார்ந்த பிள்ளை, அம்பெரியக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பிள்ளை, கொண்டு போய் என்ன செய்யறாங்கன்னா குர்ஆனை மனப்பாடம் செய்ய வச்சு ஏழு வயசுல ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களை குர்ஆனை மனனம் செய்ய வைத்து விடுகின்றார்கள். அதற்கு பின்னால் அந்த குர்ஆன் உள்ளே இறங்கி இதன் பரக்கத்தால் கல்வி பயணத்தை தொடர்கின்றார்கள். ஏராளமான ஹதீஸ் கிதாபுகளை ஏராளமான ஆசிரியர்கள் சென்று பாடத்தை படித்து கடைசியில் இன்னைக்கு மிகப்பெரிய மதுஹபினுடைய ஒரு இமாமாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாறி போனார்கள். என்ன காரணம்? குர்ஆனோடு அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட அந்த தொடர்பு. சரி, இதெல்லாம் இமாம் பெருமக்கள் அவங்கெல்லாம் தக்குவாவா இருந்திருப்பாங்க, எல்லாம் சரிதான். இப்போ குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதற்கு இப்போ நவீன காலத்துல ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், போன வருஷம் கத்தாரில் உலகக்கோப்பை நடந்துச்சு ஃபுட்பால். அந்த உலகக்கோப்பை ஆரம்பத்துல நமக்கெல்லாம் தெரியும், ஒரு நபர் வந்து கிராத் ஓதுனார். கானிமல் மிஃப்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்துல சமுதாய சமூக வலைதளங்கள் அரை மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இடுப்புக்கு கீழே அவருக்கு எதுவுமே இருக்காது. அவர் கிராத் ஓதி தான் ஃபுட்பாலை வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சு வச்சாங்க. அவருடைய வரலாற்றை நாம படிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் ஆச்சரியமூட்டக்கூடிய வரலாறு. எங்கேயோ இருக்கக்கூடிய நபரை ஏன் கொண்டு வந்து அவங்க வந்து அந்த ஃபுட்பால் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வச்சு கிராத் ஓத வச்சு தான் அவங்கள ஆரம்பிக்கணும். அவர் அவர் யாருன்னா மிகப்பெரிய சமூக வலைத்தள யூடியூபர். அவர் நிறையா இன்ஸ்டாகிராம் யூடியூப்லலாம் நிறையா மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவர் நிறைய வீடியோஸ் வந்து போடுவார். நிறைய இடங்களுக்கு போய் இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங் வந்து கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து கரிசா காசிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி, அதுக்கு ஓனர். கிட்டத்தட்ட அரப் கண்ட்ரீஸ்ல மட்டும் ஒரு அறுபது எழுபது பிரான்ச்சஸ் வந்து அவருக்கு இருக்கு. முகமது அல் ஃபாத்தி. இவருடைய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது எப்படி வந்து இவர் வந்து அரை மனிதராக இருக்கக்கூடிய நபர், அவரை ஏன் கொண்டு வந்து கத்தாருடைய அரசாங்கம் உலகமே சூழ்ந்திருக்கின்ற மிகப்பெரிய ஸ்டேடியத்துல ஃபுட்பால் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து கிராத்தை ஓத வைக்கிறது. இவருடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவங்க தாயார் அந்த குழந்தைய முகமது கானிமல் ஃபாத்திக தன்னுடைய வய அந்த வயிற்றுல சுமக்கும் பொழுது டாக்டர்ஸ் சொல்லிடுறாங்க, இந்த குழந்தை வந்து இது ஆரோக்கியமான குழந்தை கிடையாது, இந்த குழந்தையை கலைச்சிருங்க, அப்படி இந்த குழந்தை பிறந்தாலும் இறந்து தான் பிறக்கும். இங்கே ஒருவேளை அந்த குழந்தை உயிரோடு பிறந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பா இடுப்புக்கு கீழே எதுவுமே இருக்காது அந்த குழந்தைக்கு. இந்த சிஆர்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தை அவங்களுடைய குழந்தை இருக்குது, அதனால என்ன செஞ்சிருங்க, நீங்க கருவிலே இந்த குழந்தையை கலைச்சிருங்க அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் வந்து அந்த அம்மாட்ட, அந்த கானிமல் ஃபா முஃப்தாவுடைய அம்மாட்ட சொல்லிடுறாங்க. இந்த அம்மா இல்லை வேணாம், எனக்கு அந்த குழந்தை வேணும்னு சொல்லிட்டு தாயும் தந்தையும் முடிவு செய்து குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள்.
குழந்தை பெற்றெடுத்த உடனே அந்த அம்மா சொல்லக்கூடிய விஷயம், அந்த எண்ணுக்கு ஒரு வலைத்தளத்தில் நான் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும், எப்படி உங்க மகன் வந்து அங்கே கிராத்து ஓதுனாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட பேட்டி எடுக்கும் பொழுது அந்த அம்மா சொன்ன விஷயம், என் மகனுக்கு இந்த வரலாறுகள்லாம், அந்த வரலாறு அந்த அம்மா சொல்றாங்க, இப்படி கலைக்க சொன்னாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டு என்னுடைய கணவனும் நானும் முடிவு செய்து இந்த குழந்தையை பெற்றெடுத்தோம். என்னுடைய மகனுக்கு இரண்டு விஷயங்களை மட்டுமே நான் கொடுத்தேன். இரண்டே இரண்டு விஷயங்களை மட்டும் நான் கொடுத்தேன். ஒன்று கானிம் அல் மிஃப்தா, ஒரு பெயரை அழகான முறையில் நான் என்ன செஞ்சேன், என்னுடைய மகனுக்கு நான் பெயர் சூட்டினேன். கானிம்னு சொன்னா கனிமத்து பொருளோடு திரும்பக்கூடிய நபருக்கு கானிம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல் மிஃப்தாஹ்னா எல்லா விஷயங்களையும் திறக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். எல்லா வெற்றிகளையும் பெறக்கூடியவர், எல்லா விஷயத்திலும் வெற்றி அடையக்கூடியவர் அப்படின்ற அர்த்தம். முதலாவதாக என்னுடைய மகனுக்கு நல்ல பெயரை நான் வைத்தேன். இரண்டாவதாக அவனுக்கு நான் அதிகமாக கொடுத்தது குர்ஆனினுடைய விஷயங்களை மனனம் செய்யக்கூடிய ஒரு ஹாஃபிலாக சின்ன வயசிலிருந்தே என்னுடைய மகனுக்கு நான் குர்ஆனை கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் என்னுடைய மகனுக்கு நான் செய்தேன். அதன் விளைவாக நமக்கு தெரிஞ்ச ஒரு கிராத் ஓதுறது மட்டும்தான். ஆனா அரப் கண்ட்ரிஸ்ல ஜபலு ஷம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை இருக்கும். எத்தனையோ மலைகள் இருந்தாலும் அரப் கண்ட்ரிஸ்ல நம்ம தேடி பார்த்தோம்னா ஜபலு ஷம்ஸ் அப்படின்ற மலை மிகப்பெரிய மலை. அந்த மலையில இவர் ஏறி சாதனை படைத்துள்ளார் இந்த கானிம் அல் மிஃப்தா. அதே போன்று ஒரு முறை உம்ராவுக்கு செல்லும் பொழுது கூட இந்த மாதிரியான உடல்நிலை சரியில்லாத நபர்களுக்கு அந்த வீல் சேர் அப்படின்றது கொடுப்பாங்க. அதை சரியத்திலையும் அந்த விஷயத்தை அதன் மூலமாக தவாஃப் செய்வதற்கு அனுமதி இருக்கின்றது. ஆனா இவர் என்ன செஞ்சாருன்னா, சவுதி அரசாங்கத்திட்ட பேசி நான் இதே நிலையிலே தவாஃப் செய்வதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டு அவர் தவாஃப் செய்ததாக நாம் வரலாறுகள்ல பார்க்கிறோம். அப்ப குர்ஆனோடு தொடர்புடைய வெறும் இமாம்கள், நபிமார்கள், சஹாபாக்கள் அனைவர்களையும் தாண்டி நிகழ்காலத்தில் குர்ஆனோடு தொடர்புடைய நபர்கள் நிச்சயமாக உலகளாவிய அளவில் வெற்றி பெறுவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக அல்லாஹ் தஆலா இந்த கானிமல் மிஃப்தா அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். குர்ஆனோடு தொடர்பில்லாத எந்த சமுதாயம், எந்த இடத்தில் குர்ஆனோடு தொடர்புள்ள இல்லாத சமுதாயம் உருவாக்கப்படுகின்றதோ நிச்சயமாக அங்கே எந்தவித முன்னேற்றமும் பரக்கத்தும் அவர்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வும் இருக்காது. நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஊர்ல எல்லா விதமான குர்ஆனோடு தொடர்பு எப்படி எல்லாம் பிள்ளைகளை குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளைகளாக உருவாக்கலாம் அப்படின்ற முயற்சிகளை நாம அதிகமா ஈடுபடுறோம். காலையில மொத்த மதரசாக்கு பிள்ளைங்க வருவாங்களா, அல்லது வயது வந்த பிள்ளைகளாக நிஸ்வான் மதரசாக்கு வருவாங்களா, சரி மாலை நேரத்திலேயாவது குறைந்தபட்சம் பிள்ளைகள் வந்து நம்ம குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும் என்பதாக மக்தபோடு சேர்ந்து ஸ்கூல் டியூஷனும் நடத்தி பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம மஹல்லாவை கம்பேர் பண்ணும்போது வெறும் zero point seven percentage of பிள்ளைகள் மட்டும்தான் குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளைகளாக நம்முடைய மஹல்லால உருவாகி இருக்கிறாங்க. பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீத பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நம்முடைய மஹல்லாவில் குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளைகளாக உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம்? நாமே கொண்டு போய் நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய பிள்ளைகளை உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை அழிவை நோக்கி நாம் தள்ளி கொண்டிருக்கின்றோம்.
எவ்வளவு கல்வியில் முன்னேறிய நபராக உச்சகட்டத்தை அடைந்து அத்தை நிறைய டிகிரி படித்த பிள்ளையாக இருந்தாலும், அதிகமாக சம்பளமாகக்கூடிய பிள்ளையாக இருந்தாலும், உலகளாவிய அளவில் அறியப்படக்கூடிய நபராக இருந்தாலும், அந்த பிள்ளை இடத்தில் குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளையாக அந்த பிள்ளையை நாம் உருவாக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பிள்ளைக்கு அந்த விஷயங்கள் கல்வியோ அல்லது பொருளாதாரமோ எந்த இதுவுமே பிரயோஜனம் அளிக்காது. குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளையாக நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் அரை மனிதனாகவே இருந்தும் அல்லாஹ் தாலா எப்படி உலகளாவிய அளவில் பிரபலமான நபராக அந்த கானிமல் மிஃப்தாக அல்லாஹ் தாலா உருவாக்கினானோ அதே போன்று எந்த விஷயம் இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளிடத்தில், அடுத்த சந்ததிகளிடத்தில் குர்ஆனை கொண்டு போய் குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளைகளாக நாம் உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைகளுக்கு எல்லா விதமான பரக்கத்துகளையும் எல்லா விஷயங்களையும் தீர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய அடுத்த சந்ததிகளை முழுக்க முழுக்க குர்ஆனோடு தொடர்புடைய பிள்ளைகளாக உருவாக்குவதற்கு ஒரு நல்ல விஷயமாக அல்லாஹ் தஆலா நடைமுறைகளை மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.